விவரம் தெரியாத வயசுல முத முதல்ல முத்தம் கொடுத்தான். ச்சி அசிங்கம் அப்படின்னு சொன்னேன். கழுத்துல தாலி கட்டினதுக்கு பிறகு உரிமையோட யாரும் பார்க்காத நேரத்துல முத்தம் கொடுத்தான். அப்ப சொன்னேன், எப்ப பார்த்தாலும் இதே நினப்பு தானா அப்படின்னு. ரெண்டு குழந்தைங்க பிறந்துருச்சு. அதுக்கு பிறகு அடுப்படியில் நின்றுட்டு இருக்கப்போ அப்பப்போ வந்து கழுத்துல கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். அப்ப சொல்லுவேன், ஐயோ விடுங்க, குழந்தைங்கள வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க. நானும் அவனும் மட்டும்தான் வீட்டில். எதேச்சையா ஆசையா முத்தம் கொடுப்பான். இந்த வயசுலையும் இதே நினப்பு தானான்னு கேட்டேன். கடைசியா என்னை குளிப்பாட்டி பூ பொட்டு வச்சு கல்யாண சீலை போட்டு வாரி அணைச்சு ஒரு முத்தம் கொடுத்தான். மகராசி எதுவுமே சொல்லலைன்னு என் ஆத்துமா பரிதவிச்சிச்சு. கிழவனுக்கு இதே வேலைதானோ அப்படின்னு கூட்டத்தில் யார் யாரோ சொன்னாங்க. இன்னமும் எத்தனையோ முத்தத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். நான் இல்லைன்னா என்ன என் கல்லறைக்கு.